ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேதவசனம் இப்படியாக சொல்கிறது: கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். சங்கீதம் 1:2. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, 150 சங்கீதங்கள் இருக்கும் பொழுது அநேக விதமான ஆறுதல் தருகின்ற சங்கீதம், வேதத்தை குறித்த சங்கீதம் இருக்கும் பொழுது ஏன் இந்த சங்கீதத்தை கர்த்தர் முதலாவது சங்கீதமாக வைத்தார் என்று நான் அநேக முறை யோசித்தது உண்டு. ஆம் பிரியமானவர்களே, இந்த முதல் சங்கீதத்தில் சொல்லப்படுகின்ற இந்த காரியங்களை நாம் சரியான முறையில் நம்ம செய்தால் இந்த 150 சங்கீத காரியங்களையும் நாம் புரிந்து கொள்ள முடியும். அதே விதமாக தேவனோடு கூட நாம் நெருங்கி வாழ முடியும் என்று. அப்போ இந்த சங்கீதத்தில் சொல்லுகிறது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருக்க வேணும், அதை இரவும் பகலும் தியானிக்க வேண்டும். அப்படி யார் செய்கிறாங்களோ அவங்க பாக்கியவான், அதாவது லக்கியஸ்ட் பர்சன், ஆசீர்வாதமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்கிறார். அது இன்மையில் மறுமையில் உலகத்துக்குரிய ஆசீர்வாதம், ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை கடவுள் தருவேன் என்று சொல்லுகிறார். நாம் எல்லோரும் அறிந்திருக்கிறோம், பில்லி கிரகம் அவருடைய ஊழியத்தை, அவர் சிறந்த ஒரு மனிதன், அநேக ஆத்துமாக்களை கர்த்தருடைய பரலோக ராஜ்யத்திற்கு நேராக திருப்பி இருக்கிறார் என்று அநேகரை ரட்சித்திருக்கிறார். அவர் அவருடைய ஊழியத்தினுடைய முதுகெலும்பாக அவருடைய மனைவி இருந்திருக்காங்க. அவங்க மனைவியை குறித்து இப்படியாக சொல்கிறாங்க. அவங்க மனைவி எப்பொழுதும் சமையல் அறையில், அவங்க ஃபாரினர்ஸ் எல்லாருடைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் இருக்கும். அந்த டேபிள் வந்து உக்காந்துக்கிட்டு சமையல் அறையில் என்ன பண்ணுவாங்க, சமைப்பாங்க. திரும்ப வந்து உட்காருவாங்க, ரெஸ்ட் எடுப்பாங்க. அதுபோல் ஒரு சமையல் அறையில் அவங்க எப்பொழுதும் ஒரு டேபிள் மேலே ஒரு பைபிளை திறந்து வச்சுக்கிட்டே இருப்பாங்களாம். அந்த காய்கள் வேகின்ற நேரத்தில், சாப்பாடு வேகின்ற நேரத்தில், அந்த கொஞ்சம் நேரம் ஃப்ரீ கிடைக்கல, ஒரு பொருள் குக் பண்ணிவிட்டு திரும்பவும் சமைக்கணும், திரும்ப அந்த சமையலில் கிடைக்கின்ற அந்த சின்ன சின்ன நேரங்களை எடுத்து வேதத்தை தியானித்து கொண்டே இருப்பாங்களாம். ஒவ்வொரு வேத வசனத்தையும் தியானிப்பாங்களாம். அந்த வசனம் என்ன சொல்லுகிறதுன்னு தியானிப்பாங்க. பைபிள் மூடி இருக்காது, அந்த டேபிளில் பைபிள் எப்பொழுதும் திறந்து இருக்குமா. அவங்க எப்பொழுதெல்லாம் ஃப்ரீ கிடைக்குதோ வந்து உட்காந்து அந்த வேதத்தை தியானிப்பாங்களாம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோம்? கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிறீங்க நல்ல தகப்பனே, இரவும் பகலும் அன்றைய உம்முடைய வேதத்தை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொன்னீங்களே. அன்றைய பில்லி கிரகம் அவருடைய மனைவி எவ்வளவாய் வேதத்தை பிரியமாய் ஆண்டவரே தியானிச்சாங்க. இரவும் பகலும் தியானிச்சாங்க. நேரம் கிடக்கும் போதெல்லாம் தியானிச்சாங்க. ஆண்டவரே வேதத்தை தியானித்து கொண்டே இருந்தாங்க. ஆண்டவரே அப்படியாக நாங்களும் இருக்க எங்களுக்கு உதவி செய்யும்படியா இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.